ஹாய் மக்களே, ஒருத்தனை கொஞ்ச நேரம் கொண்டு காணல, என்ன செய்யணும்னு பார்ப்போமா? அங்கே ஒரு இடத்துல நிற்க காட்டி தரேன் வாருங்க. அவனை இப்போ பார்ப்பேன் என்ன செய்யன்னு சொல்லி பையன் நைஸாக போய் பார்ப்போம். வாருங்க. ஓய், அங்கே என்ன வேலை நடக்கு? ஆ, நல்லா போட்டு உழுக்குதியே, என்ன செய்ய?
நான் கிடக்கு அந்த நான் படித்தேன்.
என்னத்த?
கிடக்கு
இன்னும் கிடக்கா? இது என்னத்த பறிச்சு அடுக்கி வச்சிருக்கிய? இது என்னத்த? இது என்னத்த?
பழுத்தல.
பழுத்ததா?
பழுத்தல எல்லாம் இப்படிதான் இருக்கு.
பழுத்தது அப்படியா இருக்கு? நான் எனக்கு ஆழ்த்து தானே பழுத்தது பறிச்சேன். நான் எனக்கு ஆழ்த்து தானே பறிச்சேன்னு
இப்படிதான் இருக்கும்.
யாரு சொன்னது?
எனக்கு தெரியும்.
நல்லா தெரியுமா உனக்கு?
ஆமா.
உன்ட்ட இந்த புளிச்சிக்காய் பறிச்சது சொன்னது யாரு? ஆ, உன்ட்ட இந்த புளிச்சிக்காய் பறிச்சது சொன்னது யாரு?
அது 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 நான் தான் எல்லாம் வேலை. இன்னும் புளிச்சு.
அது வளைஞ்சதா?
ஆமா.
இந்த தோட்டம் ஒன்று தந்தது யாரு? ஆ?
தாத்தாயா?
ஆ, தோட்டதான். இந்த தோட்டம் அதில் கிடந்து எடுப்பியா நீ?
கீழே கலந்து. நான் எடுத்தேன்.
ஆ?
நான் எடுத்தேன்.
உன்ட்ட அதான் எடுக்க சொன்னது யாருன்னு?
கீழே விழு.
ஆ?
கீழே விழுந்து வரும்.
மரத்தை அம்படம் காலி ஆக்கியாச்சு. பிஞ்சும் வளைஞ்சது எல்லாம் அங்கே கலந்துருக்கு. இனி நிக்கா புளிச்சிக்கா?
நீ
சின்னது பெருசு எல்லாம் பறிச்சவங்க மொத்தம் ஆக்கியாச்சு.
நல்லா பழுத்து தின்னு.
பிஞ்சு.
பிஞ்சுதா?
ஆ, பிஞ்சுதான். பூ எல்லாம் நேரு தொழிஞ்சு கிடக்கு. இனி அதில் கா காய்ச்சணுமா? அடுத்த புளிச்சிக்க வேணுமா?
கொஞ்சம் வளர்ந்து பத்து.
வளைஞ்சது ஒன்றும் அதில் இல்லை, போனி இட்டந்து.
இனி இல்லையா?
இனி இல்லையா?
இதுல
ஆ.
அங்க நல்லா வளர்ந்துரு. நல்ல ஒயில
தோட்ட கம்பு நேக்கா பிடிச்சி ஒய்த்தியது.
நல்லா ஒயில இருக்கு ஒண்ணு.
ஆ, ஒன்று பழுத்து நிற்குது உள்ளதான். இந்த அம்மைக்கு எத்துதான்னு பார்ப்போம். ஒன்று நிற்குது ஒய்ந்து. இதானே?
இல்ல.
நேருதானே? நான் அவனை தேடி வந்தது நானே புளிச்சிக்கா பறிச்சாச்சு. ம், கதாமண்ண எல்லோ கலர் சூப்பராக இருக்கு. இனி நான் பறிச்சேன் விடு.
இல்ல இனி.
நான் பறிச்சேன் நிக்குது விடு. ஒன்று நிக்குது விடு, நான் பறிச்சேன். இப்படிதான் அடி வச்சு பறிச்சு பறிச்சாடா. நேர் நிக்குதுண்டியா?
பிஞ்சு நான் பறிச்சம்பளே பிஞ்சு விழு. என்ன தோட்டம் வளைஞ்சது கிடச்சி. நான் ரெண்டு பறிச்சேன், ரெண்டு இல்லை ஒரு பிஞ்சு கூட விழுந்து. அவன் அழகா அது ட்ரெயின் பெட்டி போல அடுக்கி வச்சிருக்கேன்.
நான் எவ்வளோ?
எத்தனை இருக்கு கவுண்ட் பண்ணு?
1 2 3 4 5 6 7.
ஆ,
7 இருக்கு.
7 இருக்கா?
இப்போ 8.
இப்போ 8ஆ?
8
ம்
பத்தையா?
ம் பத்து பத்தையா?
பத்து.
பச்சை,
நல்ல பல்.
நல்ல பச்சையம். அம்மா பறிச்சதை நல்ல பச்சை இல்லாம.
ஆமாம்,
பிள்ளை அழகா ஒவ்வொன்றா பறிச்சு ட்ரெயின் பெட்டி போல அடுக்கி வச்சிருக்கு. நம்ம ஆனால் ஏனதானமாக போடும், அவன் அழகா நிதானமாக பொறுமையாக ஒவ்வொன்றும் அழகா அடுக்கி வச்சிருக்கு. நமக்கு இந்த பொறுமை இருக்கா? ஆனால் பிள்ளைகளுக்கு அந்த பொறுமை இருக்கு. நான் இங்கே எதுக்கு வந்தேன் அதே மறந்து நான் அவன் காணலையே பிஞ்சுல பறிச்சியானே அப்படின்னு சொல்லி அடி கொடுக்கலன்னு வந்தது. ஆனால் பார்த்தா நானே புளிச்சிக்காய் பறிச்சு வந்து நிற்கேன். இந்த புளிச்சிக்காய் பற்றி வீடியோ நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டிருக்கு, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். இதில் நிறைய மெடிசன் எல்லாம் இருக்குது, நான் ஒவ்வொன்றும் அழகாக போட்டிருக்கு. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
1 2 3 4 5 6 10. எங்கே 10? 10 தவணை எங்கே 10? இது முத்திர இருக்கு. இங்கே இருந்து உளுத்துக்க எங்கே பார்த்து? அம்மா கையில். 1 1 2 3 4 5 6 9 10 13 17.
என்ன செய்யான்னு பார்க்க கிஞ்ச வந்த இடத்துல புளிச்சிக்காய் பறிச்சுட்டு நின்னேன். அப்போ இவனை அடி கொடுப்பேன்னு சொல்லி ஆக்கம் பிஞ்சு பறிச்சு அடி கொடுப்பேன்னு சொல்லி வந்த நானாக்கம் புளிச்சிக்காய் பறிச்சு எத்தனை கிட்டுச்சுன்னு சொல்லி அவன்கிட்ட இருந்த தோட்டக்கம்பம் பிடுங்கி வச்சிருந்து நான் இருக்கேன். இந்த புளிச்சிக்காய் பற்றி ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கு, பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இவன் இங்கே இருக்கேன், இனி ரியோவை காணலை, லீயை நம்ம கண்டுபிடிச்சு அவனை கிட்ட ஒரு இடத்துல இருத்தியாச்சு. இனி ரியோவை பார்ப்போம், ரியோ என்ன செய்யான்னு சொல்லி ரியோவை பார்ப்போம். வாங்க போ. ரியோ என்ன செய்யான்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டி தரேன்னு சொன்னேன்ல, அவன் வித்தியாசமாக நிறைய சமையல் எல்லாம் பண்ணி வச்சிருக்கான். அது ஒவ்வொன்றா பார்ப்பான், அவன்கிட்ட கேட்பான், அவன் அழகாக சொல்லி தருவான். என்ன நடக்குது?
தமிழ்.
சமையலா?
ஆமாம்.
அது என்னத்த வரவா?
வரவு. ஆமாம்.
என்னத்துக்குள்ள போட்டிய வர்றவ?
தீயத்துக்கு.
தீ வச்சுக்க அது அடுப்பு.
ஆமா.
இது யார் அது இடையில கிடந்ததை உடைச்சது?
இதா?
ஆ.
இதா தம்பி.
தம்பி அடுப்பு செய்து வந்தேன்.
ஆமா.
ஆ, எனக்கு சமையல் வை.
பாத்திரத்தா?
இது பாத்திரமா? நான் வேற என்னத்தை நினைச்சு எடுத்து வந்து பாத்திரமா?
ஆமா. இதுதான் கோவாக்கா பழுத்துது. ஐயோ, இது ஒரு பூ. இந்த பூ வேற போடி. இந்த பூ பேருதான் துளத்தி. நான் அதை போட போறேன். இந்த இருக்கு, இந்த அடிந்து போத்து அது நான் போடுவோம். இனி அவங்களுடைய இலையை படித்து போவோம். வாங்க. அண்ணன் அங்கே இருக்கு, வாங்க. எப்படி பிடிங்க தெரியுமா? இந்த வேற மாதிரி பிடிங்க, வேற கூட வந்து பிடுங்கல. இப்படி பிடிங்காச்சு, இப்படி நின்றுது. அல்லனா இல்லை படித்து தந்தே அடுதான் இல்லை போத்து அடுல கீழே போத்து அந்த அடுப்பு உள்ள. இனி அம்மா இதை இங்கே வைப்போம். அத்த அம்மா இது கழுவ போடும். இதை கழுவுவோம். இனி அம்மா இது வெத்து போடும் தெரியுங்க. இன்னும் வெத்து வீத்து இருக்கு, அடுவை போடலாமா? இனி அம்மா இந்த பூவை போடுவோம். இந்த பூ தீந்து தீர போகுது. இனி அம்மா படித்து போடும். நான் படித்து வரத்தா? எங்க நிக்க தெரியுமா? இன்ன நிக்குது. இங்க ஒரு எல்லாத்தி எல்லாத்தி இன்னும் இதுக்கு நிறைய அட ஒரு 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 படிப்புமா? நிறைய மாட்டி படித்தலாம் தோணும். அம்மனம்மா படிப்புமா? அம்மனம்மா படிப்புமா? வாடை படித்தது பாபு படித்தாத்து இவன் கூட படிப்புமா? ரெண்டு தித்து. இது எப்படி இருக்கு? தொளத்தி பூ, அடுக்கு தொளத்தி இலை, தொளத்திக்கு கம்பு. கண்ணிங்க சூப்பரா இருக்கு. கம்ப கண்டிய வேலை கலரா இருக்கு. இதுதான் உழந்து பூ. அம்மா இந்த பூ எல்லாம் தின்னலாம் தெரியுமா? நான் உடுக்க தின்னுவதை கொஞ்சம் பிந்தி படித்து இப்போ தின்னத்தா நல்ல பூ. துளத்தி பூ அம்மா மருந்தத்தை தின்னுவோம், குடிப்போம். ஆனால் நான் இப்போ இப்படியே இட அடத்து இந்த துண்டெல்லாம் அப்படி அப்படி தோல் மாதிரி அடத்திடுவேன்.
இது வேவுத்து, இது வேவுத்து ஒரு பேய்த்தில் வைப்போம் வைப்போம். இது வேவுத்து நல்லா. இது அம்மா எப்பளே வத்துத்து எப்பளே வேவுத்து இங்கிட்டு வேவுத்து இப்படியே இருக்கு பந்தி மாடியே. இனி அம்மா பாத்திரம் வைப்போம் பெய்த்தில். ஐயோ பெய்த்தில் கொள்ளலை, தின்ன பெய்த்து. நான் நிறைய அவுத்தேன், ஆனால் கொள்ளலை அந்த பெய்த்தில். ஆனால் என்ன கையில் ஒத்துடாம்படுமே அந்த பந்தி. இனி அம்மா கையில் கீழே போடுவோம். இதை எடுத்து திருப்பியே போடுவோம். போத்து ஆ டடி நீ ஒன்று விட அம்மா பேய் போடும். ஆனால் ஒன்று கூட தேய்க்க எனக்கு இதெல்லாம் இருக்குது. விட தீ தீண்டு தீரா போத்து தீ தீண்டு விரவு போடுவோம். இதுதான் என விரவு. அதெல்லாம் அடுப்பில் ஒடித்து போடி. ஐயோ இதுவும் என விரவு. மடத்து புளிக்கும் கம்பு, அந்த கம்புடா எனக்கு விரவு. நீ அம்மா என்ன வேணும்? எண்ணெய் வந்து தர கடல் எங்க எண்ணெய்? இது எங்க இடத்த தெரியுமா? ஆ டபா பேண்டத்து கொத்தை அண்ணன் இருக்குது ஆரஞ்சு கலர் ஒரு மரம். அந்த மரத்துக்கு எங்களுக்கு மாடியில் உளுந்து அது நான் எடுத்துட்டு வந்தேன். இது என்ன தெரியுமா? எனக்கு பெய்த்து. அந்த பெய்த்து டப்பா பேண்டு கொத்தை. அந்த கொத்தை டப்பா வேணும் மடத்துந்து அப்புறம் மாதிரி இனி ஒன்று இல்லைன்னா எல்லா வார்த்தை அழுக்கா இருக்கு. அப்புறம் மாதிரி இனி ஒரு பெய்த்து அந்த வயிற்றுல அம்மா பார்த்து அவுத்துமா அதெல்லாம் இருக்கு. யுஃப் என் கையில் படுது. நீ அம்மா திருப்பியும் இது என்ன தெரியுமா? கோவாக்கா. இது எங்கிட்ட கிடத்த தெரியுமா? அண்ணோட வீடு இருக்கு, அந்த வீட்டில் இருக்கு வாழ் இருக்குது. அது ஐயத்தில் பாத்தி அம்மம்மா பாத்தி தூடு அந்த ஆடு தின்னல கீழே தட்டி அப்பா நான் எடுத்து தந்தேன். அப்படியே போத்தேன். இது என்ன தெரியுமா? துளசி பூ. அந்த பூ நான் பித்து இல்லை போத்தேன். லாஸ்ட்டு ஒன்று தெரியுமா? இல்லை போடாமா போடலாமா அப்பா எடுத்தேன். இதுதான் அந்த கோவக்காய் அடிந்து வச்சு இது உள்ள பார்த்தீங்க ஆரஞ்சு கலா தெரியுது. இதுதான் துளசி பூ. அந்த பூ நல்லா உழந்து கிடக்கு கண்டிங்க. இதுக்கு கம்ப கண்டியா ஊடகளாக ஆடுகா இருக்கு. இதுதான் இலை.
இப்படி மாறி உடையலை பூ இல்லைன்னா இல்லை போத்தாத்து. இதுதான் உடு உடு உடைய பில்லு. அந்த பில்லை நான் இல்லை எடுத்தேன். இதுதான் கத்தி. எங்கத்து கிடத்த தெரியுமா? அம்மா தூர போத்து பார்த்து அப்போ நான் எடுத்துட்டு வந்தேன். இனி அம்மா ஆடணும் போய்து வெத்தலாம் வெத்து கொடுங்களா. ஓயா, இந்த கத்தி அடவே தெரியல. வெத்து பார்ப்போம். இதுக்குள்ள இதுல இப்படி மாதிரி இருக்கிற வேற கலராக இருக்கு, பிங்க் கலர். அது என்ன இது என்ன ஃபேவரட் கலர். பிங்கு என்ன ஃபேவரட், இது என்ன ஃபேவரட், ப்ளூ என்ன ஃபேவரட், அதெல்லாம் என்ன ஃபேவரட். அது வெள்ளையை கடுப்போம் ஃபேவரட். இது இந்த இன்னும் இருக்கா இந்த கொத்தரைனா அடுப்பில் போடி. இது உள்ள இது மேலே பந்தி பந்தியாக இருக்கும். இது ரெட்டு, இதுதான் பிங்க் கலர். இருக்கு பார்க்க சூப்பராக இருக்குது கண்டிங்க. இது ரெட்டு. இனி ஒன்றுனா என்ன கலர் தெரியுமா? பிங்கு. வெத்துவோம், வெத்து கொடுங்கோ. ஐயோ ஓடுது. பார்க்க சூப்பராக இருக்கு. கந்தி வத்து முடிந்து இனி அம்மா எல்லாம் அடுத்து ஒரு வேலை என்ன செய்வோம்? சமையல் வேலை சமையல். எண்ணெய் எடுப்போம், எண்ணெய் எடுப்போம். எண்ணெய் தித்து இதுதான் எண்ணெய். இல்லை கழுவுல எண்ணெய் இல்லை அடுப்பில் வைப்போம். இனி அடுப்பில் அம்மா வெட்டி எடுத்து பூ உண்டா, அந்த பூவை போடுவோம். பூ அந்த பூவை இப்போ போட்டு வேகத்து கிண்டணும். கடந்தி இந்த கடந்தி நம்ம கிண்டுவோம். கிண்டிட்டு இனிய இந்த இன்னும் இருக்கு அடுத்த அந்த கோவக்காய், அந்த கோவக்காயை இப்படி இந்த சைப்பில் அடக்கணும். இந்த சைப்பில் அடத்துட்டு இந்த இப்படி என்ன இருக்குது இதை என்ன இதெல்லாம் அம்மா எடுக்கணும். எடுத்து கையிலெல்லாம் அம்மட வரணும். வந்து அம்மா கையில் இருந்த கொல்லம் கொல்லந்து இது இது எல்லாத்துக்கும் மருந்து கொல்லம் இதில் போட்டு போடுவேன் அந்த தண்ணியில். ஐயோ என் சமையலத்தை எல்லாத்தையும் நல்லா தெரியும். உங்களை தெரியத்தை இப்படி தள்ளுங்க கமெண்டில். இது வந்து ஐயோ, ஒரு தேனி, ஒரு தேனி இருக்குது. அந்த இதை தின்னு கடுது. ஒரு தேனி, ஒரு தேனி வருது. இது தின்னுக்கு. இங்கே இன்னும் பறக்குது. ஆனால் பறந்து பறந்து திரியுது. கொடிய தேனி. இது வேவு. கொஞ்ச கிண்டி கொடுத்து கொஞ்ச கலந்து வேவும். நீ வேவுத்து. இனி அம்மா ஒரு பெய்த்தெங்க பெய்த்தில் வைப்போம். இது என்ன தெரியுமா? சூப்பு. அதான் சூப்பு ஒத்தி இருக்கு. அடுப்பில் வைப்போமா? அடுப்பில் வத்து எடுப்போம். அப்போ சூப்பு உள்ள கண்டிங்க எப்படி இருக்கு. பசையில் வெள்ளை கோடி இல்லை ஊற்றுவோம். ஊற்றிட்டு என்ன இருக்கு இல்லை இல்லை வெள்ளமாக ஊற்று விடணும். வித்துட்டு இந்த அடுப்பை அடுப்பில் வத்தணும். அத்திர இல்லை வத்தணும். Super daddy. நீ நான் இனி ஒரு சைக்கிளை ஓத்து வீடியோ போட்டுட்டு யாரை பார்க்கலாம் அவங்க எல்லாம் பாருங்க, கமெண்டில் சொல்லுங்க. சமையல் நேரம் முடிந்து இனி நாளைக்கு அம்மா பார்ப்போம். பாய். இனி அம்மா போயிட்டு கழுவுவோம். கழுவியாட்டு இனி அம்மா இல்லை வைப்போம். போயிட்டு எல்லாம் சாப்பிடுவாங்க. தமிழ் முடிய தமத்து முடிந்து வாங்க. இந்த வீடியோ பிடித்ததா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சப்பையை சப் பண்ணுங்க. நான் சமயத்து முந்து எல்லாம் வாங்க. நான் சமத்து முந்து எல்லாம் வாங்க சாப்பிடுங்க. இது என்னது? ஒரு ஆள் இது கொண்டு வந்து இன்னும் இருக்கு. ஒரு ஆள் இன்னும் வண்டி ஓத்துட்டு இருக்கு, சைக்கிள் ஓத்துட்டு அந்த ஆளு தான். இங்கிட்டு ஒரு மணி நல்லா தோண்டு சைக்கிள் வீடியோ போத்துட்டே. அது என்ன சைக்கிள்? அவ எப்படி ஓத்த பாரு. அது எங்க ஓத்துன்னு தெரியுமா? என்ன இருக்கு இது இல்லதான் ஓத்தானு. அவ இல்லாத ஓத்தியா. இது நாம நாளைக்கு போடுவோம் தெரியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த பிடித்தனா பெல்ல பட்டன் கிளிக் பண்ணுங்க. பாய். அம்மா வித வெலை வேவுத்து தாம்பா மாதிரி கிடக்கு உள்ள. இந்த தாம்பை எடுத்து கீழே போடுவோம். தாம்பை இங்கிட்டு பொடி பொடியாக கிடக்கு. இங்கிட்டு ஏன்னா கையில் எல்லாம் கிடக்கு. வெள்ளை கலர் வெள்ளை கலராக கிடக்கு கையில் இங்கிட்டு வெள்ளை. இது என்ன காமந்து நான் இப்படி கீறி ஊத்தேன். யாருக்கு இதை கண்ட தெல்லத்தா அண்ணா வண்டி கடை போடை, அண்ணா வண்டி கடை. நீ அம்மா இப்படி வடிகிற கப்பன்னு பாப்போமா வடுறா.
வந்தாத்து. நீ அம்மா இதை துடு பண்ண போடுற. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இந்த பிடித்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த பிடித்தத இந்த பட்டனை பிடிக்கு. நான் ஒரு பூடோ. இது யாரு தெரியுமா? என் தம்பி. தாலி நான் அடுத்து காட்டி.
என்ன தெரியும்?
அண்ணா தரல. ஐயோ, சாப்பிடுதியா சமையல? நான் சாப்பிடு, சூப்பராக இருக்கும். சாப்பிடு சாப்பிடு.
இல்லை, இது தமிழ்.
நான் சாப்பிடு.
தமிழ் மாத்திரம்.
சாப்பிடு.
நான் தமிழ் மாத்திரம்.
மாத்தல. இது இது அடக்கு அடை.
என்ன கலர் வேறு?
கா ஒரு கா இந்த கலரா? இதை பிங்கு. ரெண்டு வேற கலர் வித்தியமாக இருக்கு. வாவ், இதெல்லாம் லைட்டு மாதிரி இருக்கு. இங்கிட்டு இரு இருக்கிற கிடுக் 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 லைட்டு மாதிரி இருக்கு பார்க்கணும். இது என்னது இப்படி அடக்கிய நீ? தா, இது என்ன ஒழுங்கடல இப்படி வச்சு அத்தை நீ? இங்கே பாரு, இப்படி ஆடுது. அவ இன்னும் இருக்கு. இதுதான் அடுக்கும் ஒத்த கொத்த. அந்த கோவ மரம் எங்கே நிற்குது தெரியல. அண்ணனுக்கு அங்கே பாருங்க, அண்ணனோட வீடு நிற்குது. அந்த வீட்டில் நிற்குது. இதுதான் சைக்கிள் எனக்கு. அந்த சைக்கிள் தான் ஒரு வீடியோ நான் போட்டுட்டு அதை பார்க்கலவையா பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த பிடித்திருந்தா இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.